ஒரு முனிவர்கிட்ட நல்ல பாம்பு ஒண்ணு போய் முறையிட்டுச்சான். என்னை கண்டாலே எல்லாரும் பயப்படுறாங்களே, எனக்கு பேரோ நல்ல பாம்பு, ஆனா என்னை கண்டு மக்கள் நடுங்குறாங்க, அது ஏன் அப்படின்னு கேட்டுச்சான். முனிவர் சொன்னாராம், நீ எல்லாரையும் கடிச்சிடுறியே, நீ கடிக்கிற காரணத்தானாலதான் நல்ல பாம்புன்னு பேர் இருந்தாலும் உன்னை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க, இனிமேட்டு நீ யாரையும் கடிக்காத அப்படின்னு எடுத்து சொன்னாரு. பாம்பும் போயிடுச்சு. சில மாதங்கள் கழிச்சு அந்த பாம்பு முனிவரை காண வந்துச்சு. பாம்போட உடம்பெல்லாம் காயம். ஏன் இவ்வளவு காயப்பட்டு வந்திருக்க அப்படின்னு முனிவர் கேட்டார். பாம்பு சொல்லுச்சு, நீங்க சொன்னபடி நான் யாரையுமே கடிக்காம இருந்தேன். அதனால என்னை பார்த்தவங்க எல்லாம் என்ன அடி அடின்னு அடிச்சாங்க. அதனால ஏற்பட்ட காயங்கள் தான் இவை அப்படின்னு கண்ணீர் வடிச்சுச்சான். முனிவர் சொன்னாரா, உன்னை கடிக்க கூடாதுன்னு தானே சொன்னேனே தவிர ஒரு சீரு சீறி காட்டக்கூடாதுன்னு சொன்னேனா? கடிக்க வேணாம், அதுக்காக உன்னை அடிக்க வந்தவங்கள பார்த்து ஒரு சீரு சீறி இருந்தா உன்னை அடிக்காம இருந்திருப்பாங்க இல்லையா? நீ கடிப்பத மறந்து விடு, ஆனா சீறுவத மறந்துடாத அப்படின்னு முனிவர் சொன்னாராம். அதே போல நல்லவனா இருக்கலாம், ஆனா கோழையா இருந்துடக்கூடாது. சாதுவா இருக்கலாம், ஆனா பரம சாதுவா இருந்துடக்கூடாது. தீமைகளை கண்டா பொங்குற இதயம் நிச்சயமா நமக்கு தேவை.